பனையேறி என்பதில் பெருமை கொள்கிறேன். அந்த பனையேறி என்றதை நான் நேசிப்பதால், என்னுடைய பனை சார்ந்த வாழ்விலை நான் நேசிப்பதால் எனக்கு எனது பெயருக்கு பின்னால் பனையேறி என்ற பெயரை இணைத்துக் கொண்டேன். இன்றைக்கு அண்ணன் பனையேறி, பனை மரத்தில் ஏறி இன்னும் அந்த சொல்லுக்கு வலிமை கூட்டியுள்ளார், அந்த சொல்லுக்கு நன்மதிப்பை ஏற்றியுள்ளார்.
இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. தேவையில்லாத வேலைய பனையர் கல்ல இருக்கிறவனை கைது செஞ்சவா ஆறே மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பேயாட்டி வச்சு செஞ்சு விட்டுருவேன். ஆமா, தேவையில்லாத வந்து அவனை வந்து தொடக்கூடாது. நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா. இது விவசாயம். பனை தென்னை என்பது விவசாயம். ஐம்பது அறுபது ஆண்டு கால பனையை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அவலம். ஐம்பது கோடி பனை இருந்த இடத்துல ஐந்து கோடி பனை தான் இந்த நிலத்துல இருக்கு. எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சு. பத்து கோடி பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம் என்ற திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தான். நாங்க இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை தூவி வருகிற எனக்கு இல்ல, எனக்கும் எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு. நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தபோது பனையை தென்னையை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் அமைப்போம். எண்ணூத்தி நாற்பது பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான், பனை ஒன்றுதான். பனை என்னுடைய தேசிய மரம், அதை நான் இழக்க முடியாது. பனை அதை நினை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். பனை அதை நினை, தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். இதை வந்து கல்லுன்னு மது இதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க சில மேதைகள் என் நம்பி எல்லாம் சொல்றாங்க பாருங்க, பனையிலிருந்து சாறு பனஞ்சாறு வரும், அதுல ஏதாவது கலந்தாத்தாங்கல்லாகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், Thomas Alva Edison கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் டே நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு வளர்க்குறேன்டா. டே சேட்டை சேட்டை, ஒருத்த வாத்தியாரு, ஒருத்த பேராசிரியர், ஒருத்த முதலமைச்சர், பானி இனிக்குத சக்கரை நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விளங்கு மேடம், அது விளங்குமா? எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன்? நான் இதுல ஏறத்தான் தயாரா இருந்தேன். என் தம்பியை வேணாம் இந்த படிக்கட்டு எல்லாருமே அதுலதான் ஏறான் வான்ட்டான். நான் வரும்போது இது இந்த கூடாது விசை ஏணி வச்சிருக்கேன், தட்டா கர கர கரன்னு கொண்டு போய் விட்டுரும். இப்ப எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் வச்சு ஏறி சீவிட்டு இறங்க வேண்டியதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை. உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் செய்யற எல்லாருடைய வேலை. திராவிட இந்த திருட இருக்கிற வரை கல்லு மதுவாதான் இருக்கும், டாஸ்மாக்கு சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும், வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, ஓ அதை தடை செஞ்சதை அதை நீர் உடைச்சு நொறுக்குன மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல்ல இருக்கணும் சொந்தக்காரன் பூரா முடிச்சுட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷனே இருக்காங்க. தகர்த்தெறிய வேற வேலை செய்ய. இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன். இந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா செய்யறேன். நீ கல் இறக்கிருக்கேன். நேத்து இந்த தாய்ப்பூசத்துக்கு நீ வந்து எங்க திருமுருக பெருமானுக்கு த தமிழ்ல குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன நேர்த்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேர்த்தி கிட? அவர் தாய்மொழி அது இல்ல. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்க குடமுழுக்கு நடத்து, நான் இங்க பக்கத்துல நடத்துறேன். அதே என் முருகனை வச்சு, அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டை பேரனோட நிக்கிறா, ஊரானோட நிக்கிறானான்னு பாத்துருவோம். எவனோட என் பாட்டை நிக்கிறான்னு பாத்துருவோம். வா அன்னைக்கு பாத்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாறை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்துல மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்களை ஆடு மாடு மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி. ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு வாங்கருவானோட, இப்ப பாளையருவானோட, அப்புறம் வாங்கருவானோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வர்றான்னு பார்ப்போம். ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்துறேன் நான். குறுக்க வேணா வந்தா எனக்கு குறுக்கு ஒடிஞ்சு போயிடும். பார்த்து பண்ணிக்கணும். அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்? ஒவ்வொன்னா செய்யறேன், ஒவ்வொன்னா செய்யறேன். ஒண்ணும் இந்த இது இருக்கு. எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லை. யாரும் சொன்னாரு அதே வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் ஆறாவது ஏழாவது கடமை தான். முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான். இல்ல, இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பான். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நம்ம பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பேரும் கொண்டு இப்பவே கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. ஐயா அப்படின்னு. காலையிலையும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போதும். அவரையும் மேல அன்பு, அவருக்கு ஒரு ஆள் இல்லை இல்ல. ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்க, என்னை பெற்ற தாயோட இப்படி எல்லாம் கருணையா ரொம்ப அன்பா ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா, அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆளு நம்ம இல்ல. எனக்கு என்ன மட்டும் இல்ல, சின்னமா தான். நீ என்னைய தேட வேண்டியது இல்ல, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்ப ஐயா அவர் தானே அது, ஐயா என்ன இது சீமான் சின்னம் இல்ல, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெல்ல விட்டுரு. புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன். அப்புறம் எங்க மாயவன், திருமால், பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு கேட்டா பேரை நான் தான் இருக்கேன் அவனுக்கு. எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க கல், எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா, எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க. அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வர்றான்னு பாக்குறோம். மூடுறோம் டாஸ்மாக, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பானை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் தலைவரா போடுறான். ஓட ஆடா பாத்துக்கிறோம் நாம. ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கால, உலக நாடு இல்ல. கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்க உற்பத்தி இல்லை. நாம வர்ற பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கிறோம். படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. வாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல், கருப்பட்டி செய்தல், நாட்டு சக்கரை செய்தல், பணம் கற்கண்டு செய்தல், எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை. எங்கேயும் கவர்மெண்ட் வேலை, அரசு வேலை, நீ வெளியில வர வேண்டியதில்லை. வாழ்விடத்துல வேலை தர அண்ணன், நீ என்னை வெல்ல விட்டுரு, வெல்ல விட்டு நான் பயன்படுத்தி காட்டுறேன். நீ என்னென்ன வேலை செய்யறேன் பாரு. மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்ட, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். அதனால பயப்படாத, பயப்படாத. கல்லை குடிக்க ஊக்கப்படுத்துறாரு. டேய் ஒரே கேள்விதான்டா, கல்லை குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், சொத்தம்பிட்டையும் வித்தவனை காட்டுறான், நாங்க போயிடுறோம். ஒரு மர கல்லை குடிச்சு பாரா, இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்குண்டா, திமிரா இருக்கு. அந்த இது குடல் செத்து போச்சு, ஈர குடல் அழுகி போச்சு, இந்த இது ஆர்கன் செத்து போச்சு, ஒரு இளவு இருக்காது, எல்லாம் தெம்பா இருக்கு. அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம். நம்ம மூதாதை கல் உண்ணாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க. அவன் எல்லாம் பாடினா புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான். கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகுப்பி தொழுங்கிறான். புலால் உண்ணாம இருக்கிறவனே அவனே சொல்றான். அவன் என்ன சொல்றான்? உலையில் கொடியோரை வேந்தறுத்தல் வாய்ங்குள் களை கட்டங்களோடு நேருங்கிறான்.
பைங்கூழ் களை கட்டவனோடு
அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறதும் ஒரு ஒரு களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறான்.
களை எடுக்கிறது.
அதனாலதான் பழைய சுத்தம் பல வேற களை எடுக்க வேண்டியது இருக்கு. அது வந்து அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது. சிறை என்றால் நிறை, தடை என்றால் உடை. எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும் படை. அதனால தைரியமா இரு, கவலைப்படாம இரு. ஒவ்வொன்னா செய்யறோம், ஒவ்வொன்னா செஞ்சு விடுறோம். எதாவது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவோம். அப்ப என் தம்பி கூட சொன்னா வன பாதுகாப்பு சட்டம் நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிற பெரிய, ஆமா அதெல்லாம் மேயக்கூடாதுன்னு தானே சிக்கலாயிரும். நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தயாரா இல்லை. எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம். நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான், எண்ணூத்தி பதினஞ்சு டாஸ்மாக் கடையில திறக்கலாம்னு நீதிபதி சொல்றாரு. ஏற்கிறியா எதுக்குறியா? ஆஹ் எதுக்குறியா? எட்டு எட்டு சக்கர வாகனத்துல எழுநூறு லாரியில கன்னியாகுமரியில இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போறான் கேரளாவுக்குன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல. ஏற்கிறியா எதுக்குறியா? இது நீதியா நீதியா? அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யறவன் நாங்க. அநீதியை அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள். அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்மிடத்தில் இருந்தான், புரட்சியாளர் பழனி பாபா. அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம். அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நாம் அடிமையாக தயாராக இல்லை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம். கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு. விரும்பி உண்போம். எதை பற்றியும் கவலைப்படாத. அண்ணன் சொல்றா கல்ல குடுறா, ஏதாவது பிரச்சனை என்ன வேடா என்ன வேடா, புரட்சி வெல்லட்டும்.